First இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மைதாவை எடுத்துகிட்டு சலிச்சுக்கலாம். அதில் நல்லா சலிச்சு எடுத்துக்கோங்க. கால் கப் மில்க் பவுடர், அரை கப் பவுடர்ட் சுகர் எடுத்திருக்கேன். ஒன் டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் எடுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். இதில் கால் கப் எண்ணெய் எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். நம்ம நம்ம எந்த கப்பில் மைதாவில் மைதா எடுத்துருக்கோமோ அதே கப்பில் நம்ம மில்க் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாலோட ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம ஒரு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதில் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ், அரை டீஸ்பூன் ராஸ்பெரி எசன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். குக்கரில் உப்பு போட்டு வச்சுருக்கோம். அதை ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். ஒரு டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கலாம். பேக்கிங் பிளேட்டில் நம்ம பட்டரை தடவி ரெடி பண்ணிக்கலாம். யோகி இல்லையே. இதில் பட்டரை அப்ளை பண்ணிட்டு மைதா க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம இதை ஊ ஊற்றிடலாம். நம்ம பண்ணி வச்சதை கேக் பேட்டரை.
இப்போது இதை நல்லா டேப் பண்ணிக்கலாம். ஈவனாக அப்போ தான் பேக் ஆகும். இப்போ நம்ம இதை குக்கரில் வச்சிடலாம். ஒரு forty to forty five minutes ஆனதுக்கப்புறம் நம்ம பார்ப்போம். வாஷர் இல்லாமல் இது பண்ணுங்கள், சிம்லேயே வச்சுருங்க அடுப்பை. ஒரு forty to forty five minutes ஆனதுக்கப்புறம் கேக்கை பார்ப்போம். கேக் நல்லா குக்கரில் செக் பண்ணி பார்ப்போம். எதுவும் ஒட்டலை பார்த்தீங்களா? ஆ, இப்போ நம்ம பிளேட்டிங்கில் மாற்றிட்டு காமிக்கிறேன். நம்ம பிளேட்டில் மாற்றிட்டோம். நல்லா ஒட்டமாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம வெறும் பட்டரும் மைதாவும் தான் இதில் போட்டு பண்ணியிருந்தோம். பட்டர் ஷீட் கூட போடல. நல்லா ஒட்டாமல் நல்லா வந்திருக்கு. நான் சொன்ன டயத்தையும் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கூட வேணால் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. First forty to forty five minutes சொன்னேன், கொஞ்சம் வேணால் டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணிவிட்டு ஸ்லைஸ் பண்ணி காமிக்கிறேன் எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போம். மேலே இருக்க லேயர் இந்த மாதிரி தின் ஸ்லைஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து நம்ம கேக்கை ரெண்டு போர்ஷனாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு ஸ்லைஸாக சுடுது ரொம்ப. கேக்கு இந்த மாதிரி ரெண்டு பீஸ் லேயராக கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து கீழே இருக்க போர்ஷனில் சுகர் சிரப் ஆட் பண்ணணும். இது இது வந்து சுகரும் வாட்டரும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். கீழே இருக்க போர்ஷனில் லைட்டாக நம்ம வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். நம்ம இதில் சாக்லேட் சிரப்பை ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். சாக்லேட் சிரப் இதில் ஃபில் பண்ணிட்டேன் சென்டரில் இருக்க லேயரில். இப்போது மேலே இருக்க போர்ஷன்லேயும் நம்ம வந்து சாக்லேட் சிரப் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு நல்லா பார்த்தாலும் தெரியும், நல்லா ஸ்பாஞ்சியாக இருக்குது. நல்லா ஸ்பாஞ்சி டெக்ஸ்சரில் இருக்குது. இது எக்லெஸ் கேக் தான். சாக்கோ சிரப் ஃபில் பண்ணியாச்சு. இப்போ கட் பண்ணலாம். கேக் எப்படி இருக்குன்னு நல்லா கட் பண்ணும்போது உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு லேயர் தெரியும். பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக நல்லா சாஃப்டாக உங்களுக்கு தெரியும் பார்த்தாலே.
நீங்களும் இதேமாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நமக்கு இப்போது சாக்கோ ராஸ்பெரி கேக் ரெடி. ராஸ்பெரியோட ஃப்ளேவர் வந்து நல்லா அதில் ஸ்மெல் நல்லா கிடைக்கும். நீங்களும் வந்து ராஸ்பெரி எசன்ஸ் வச்சு பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.